ஊதிய உயர்வு, பணி நிறுவல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிதம்பரம் Annamalai கழக தனி அதிகாரிகள் குடும்பத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் Annamalai பல்கலைக்கழகம் நிதி சிக்கலில் தவித்து வருவதை தொடர்ந்து பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் இல்லாத ஊழியர்கள் பணி நிறுவல் அடிப்படையில் அரசின் பல்வேறு துறைகளுக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டனர். அந்த வகையில் தற்போது Annamalai பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வரும் தனி அதிகாரிகள், தொடர்பு அதிகாரிகள் உள்ளிட்ட 55 பேர் பணி நிறுவல் அடிப்படையில் தமிழக அரசின் வேறு துறைகளுக்கு பணியிடமாற்றம் செய்யப்பட்டனர். ஆனால் இவர்களுக்கு ஊதிய உயர்வு அளிக்காமல் இடமாற்றம் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பல்கலைக்கழக பதிவாளரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்தவித முடிவும் கிடைக்காததால் பல்கலைக்கழக வளாகத்தில் 500க்கும் மேற்பட்ட தனி மற்றும் சிறப்பு அலுவலர்கள் குடும்பத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.